அண்மை செய்தி. தமிழக அரசு ஒரு அறிவிப்பை தற்போது வெளியிட்டுள்ளது. விதிகளை மீறி இயக்கப்படும் வெளிமாநில பேருந்துகளின் பறிமுதல் செய்யப்படும் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையர் தற்போது இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் விதிகளை மீறி இயக்கப்படும் வெளிமாநில பதிவெண் கொண்ட பேருந்துகள் பறிமுதல் செய்யப்படும் என்று தற்போது அறிவிப்பானது வெளியாகியுள்ளது. ஏற்கனவே இதுகுறித்து கால அவகாசமானது வழங்கப்பட்ட நிலையில் தற்போது பேருந்துகள் பறிமுதல் செய்யப்படும் என்று தமிழக அரசு சார்பில் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் விதிகளை மீறி இயக்கப்படும் வெளிமாநில பதிவெண் கொண்ட பேருந்துகள் பறிமுதல் செய்யப்படும் என்று தமிழக அரசு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். இதுகுறித்து ஏற்கனவே கால அவகாசம் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். தமிழகத்தில் விதிகளை மீறி இயக்கப்படும் வெளிமாநில பதிவெண் கொண்ட பேருந்துகள் பறிமுதல் செய்யப்படும் என்று தமிழக அரசு சார்பாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இதுகுறித்து கால அவகாசம் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது விதிகளை மீறி செயல்படும் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் என்று தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் சந்தோஷ் வழங்க கேட்கலாம். சந்தோஷ், தமிழக அரசு சார்பாக தற்போது ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
நிச்சயமாக போக்குவரத்து துறையில் பெரும் சிக்கலாக நீட்டிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை இயக்குவதற்கான அனுமதி என்பது இன்றுடன் மறுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழக அரசினுடைய சார்பில் இருந்து தற்போது இந்த அறிவிப்பு என்பது வந்திருக்கிறது. தமிழகம் முழுவதுமே ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஐந்து ஆம்னி பேருந்துகளில் தமிழ்நாட்டில் பதிவு செய்து இயக்கப்பட்டு வருகின்றனர் என்றும், இதை தவிர தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று ஆம்னி பேருந்துகள் பதிவு செய்வது மட்டுமல்லாமல் விதிகளை மீறி இயக்கப்படுவதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக இத விதியை மீறி இயக்கக்கூடிய பேருந்துகளால் பேருந்து ஒன்றுக்கு மட்டுமே ஒரு காலாண்டுக்கு குறைந்தபட்சம் ஒன்று ஒரு ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய் வரையிலுமே நஷ்ட ஈடாக வருவதாகவும், ஆண்டொன்றுக்கு மட்டுமே குறைந்தபட்சம் நான்கு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் நிதி இழப்பு ஏற்படுவதாகவும் தற்போது அதன் மூலம் தெரிவித்திருக்கின்றனர். ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கத்தை பொறுத்தவரையிலுமே எங்களுக்கான கால அவகாசம் என்பது கொடுக்கப்பட்டால் இதனுடைய பதிவு எண் முறையாக பயன்படுத்தி வெளி மாநிலங்களில் இயக்கக்கூடிய இந்த ஆம்னி பேருந்துகளை முறையாக இயக்கப்படுவோம் என்று தொடர்ந்து விவாதத்தை முன்வைத்து வருகின்றனர். குறிப்பாக அவர்கள் தரப்பிலிருந்து இன்னும் ஐநூறு பேருந்துகள் தான் பதிவு செய்ய முடியாமல் இருக்கின்றது. அந்த பேருந்துகளை பதிவு செய்வதற்கான சிறப்பு முகாம்கள் அமைத்து கொடுத்தால் அந்த ஐநூறு ஆம்னி பேருந்துகளையும் தொடர்ச்சியாக முறையாக இயக்குவோம் என்றும் தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த திட்டவட்டமாக போக்குவரத்து துறை சார்பில் விதியை மீறி இயக்கக்கூடிய ஆம்னி பேருந்துகளை வெளிமாநிலங்களில் பதிவேன் செய்யக்கூடிய இந்த பேருந்துகளை இயக்கக்கூடாது என்றும் தெரிவித்திருக்கின்றனர். இதற்கிடையில் பொதுமக்கள் அது அச்சக்கூடிய வகையில் முன்பதிவு செய்து பயணிக்கக்கூடியவர்கள் பெருமளவு பாதிக்கப்படுவார்கள். அந்த வகையில்தான் பொதுமக்கள் எவரும் இந்த விதிமீறல்களை மீறி தமிழ்நாட்டிற்குள் இயக்கப்படக்கூடிய பிற மாநில ஆம்னி பேருந்துகளில் பயணம் மேற்கொள்ள வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றனர். குறிப்பாக விதிகளை மீறி இயங்கக்கூடிய பிற மாநில ஆம்னி பேருந்துகளின் விவரங்களை W W dot T N S T A dot government dot in என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த இணையதளத்தின் வாயிலாக தற்போது அந்த தகவல்களை தெரிவித்து தெரிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றனர். அது மட்டுமல்லாமல் ஆம்னி பேருந்துகள் முடக்கப்படுவதால் பொதுமக்கள் ஏற்படும் சிரமங்களுக்கு அரசு பொறுப்பு என்றும் தெரிவித்திருக்கின்றனர். மாறாக அவ்வாறு பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய பயணிகள் தொடர்புடைய ஆம்னி பேருந்துகளின் உரிமையாளர்களிடமே இந்த பாதிப்புக்கான நிவாரணத்தை பெற முடியும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக இந்த ஆம்னி பேருந்துகளினுடைய இன்று முதல் இயக்கப்படாது என்று தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக அவர்கள் மாற்று ஏற்பாடாக சொந்த ஊர்களுக்கு செல்லக்கூடியவர்கள் தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகமும் அதே போல தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகமும் ஏற்பாடுகள் செய்துள்ளதாகவும் அந்தந்த மண்டல அலுவலர்கள் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் தொடர்புடைய தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழக அலுவலர்களுடன் தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனையில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் தற்போது உத்தரவிடப்பட்டிருக்கின்றனர். சுற்றுலா விதிகளினுடைய படி இயங்கக்கூடிய ஆம்னி பேருந்துகள் தொடர்ந்து இயங்குவதற்கு எந்த தடையும் இல்லை என்றும் அகில indian சுற்றுலா அனுமதி சீட்டு விதிகளை மீறி இயக்கப்படும் பிற மாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் மட்டுமே இதன் மூலம் இயக்கக்கூடிய பேருந்துகள் மட்டுமே பறிமுதல் செய்யப்படும் என்றும் தற்போது தகவல் வெளியிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்தில் விதிகளை மீறி இயக்கப்படும் வெளிமாநில பதிவெண் கொண்ட வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் என்று தமிழ்நாடு அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சந்தோஷ்.